வருடாந்திர கால அட்டவணை எப்போ பப்ளிஷ் பண்ணுவாங்க? டிஆர்பி கிட்ட நம்ம என்கொயரி பண்ணி கேட்டோம் அப்படின்னா அவங்க சொல்ற பதில் அரசு வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் லெக்சருக்கான போஸ்டிங் வந்து ரொம்பவே வந்து அவைலபிளாக இருக்கு. டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜி டிஆர்பி எக்ஸாமினேஷன், அதே மாதிரி TET exam, college T R B exam, polytechnic college lecture exam, இந்த மாதிரி போட்டித் தேர்வுக்கான வருடாந்திர கால அட்டவணை எப்போ பப்ளிஷ் பண்ணுவாங்க? இந்த மாதிரி கொஸ்டின் நிறைய பேர் இருக்கும். அதே மாதிரி ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச செகண்டரி கிரேடு டீச்சர்ஸ், அதாவது எஸ்ஜிடி, இந்த எக்ஸாமுக்கான ஆன்சருக்கு எப்போ பப்ளிஷ் பண்ணுவாங்க? இதுவுமே வந்து நிறைய பேருக்கு வந்து இருந்துகிட்டு இருக்கும். அப்போ டிஆர்பி கிட்ட நம்ம என்கொயரி பண்ணி கேட்டோம் அப்படின்னா அவங்க சொல்ற பதில் அரசு வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க, கூடிய விரைவில் நாங்கள் பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்களே தவிர இந்த டைமுக்குள்ளன்னு சொல்லி எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து கொடுக்கல. அதே மாதிரி நேற்றைய தினம் வந்து டிஆர்பி வெப்சைட்ல லா ப்ரொபோசருக்கான நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோவுமே நம்ம வந்து போட்டிருந்தோம். ஆக்சுவலாக வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒருத்தர் வந்து கேஸ் போட்டிருந்தாரு. அப்போ ஹானரபிள் ஜட்ஜ் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இப்படியே இந்த சுச்சுவேஷன் போச்சே அப்படின்னா லா காலேஜ் எல்லாத்தையுமே இழுத்து மூடிருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வேக்கன்சி ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. பட் ஸ்டில் இப்போ நோட்டிஃபிகேஷன் அப்போ ஒரு நல்ல வேக்கன்சியாக கொடுத்துருக்காங்க. ஓகே, அதே மாதிரி நம்ம ஸ்கூலை பொறுத்த மட்டும் கவர்மெண்ட் ஸ்கூலாக இருக்கட்டும், கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ், அதே மாதிரி government engineering college, government polytechnic college college இந்த மாதிரி இடத்துல நிறையா போஸ்டிங் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்ட் டைம்ல கூட கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக டீச்சரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச அளவில் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் லெக்சருக்கான போஸ்டிங் வந்து ரொம்பவே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ டெம்பரவரியாக தான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் engineering college, polytechnic lecture college, polytechnic college இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ லா காலேஜுக்கு மட்டும்தான் ப்ரொப்போசர் லெக்சர் வந்து தேவையா? அப்போ engineer engineering college, arts and science college, school இங்கெல்லாம் வந்து டீச்சர்ஸ் அண்ட் லெக்சர் வந்து தேவையில்லையா அப்படிங்கிற மாதிரி அரசுக்கிட்ட வந்து கேட்கணும். சேம் டைம் ஒரு எக்ஸாம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கான ஆன்சர் சீட்டை வந்து ஆன்சர் கீயை வந்து பப்ளிஷ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஆனால் இந்த டிஆர்பி போர்டை பொறுத்த மட்டும் கவர்மெண்ட் வந்து ஹோல்ட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க, அதனால நாங்கள் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கோம், கூடிய விரைவில் அரசோட உத்தரவுக்கு இணங்க நாங்கள் பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு வந்து பாசிபிளா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியல. சேம் டைம் நம்ம லா நோட்டிஃபிகேஷனை பொறுத்த மட்டும் ஒரு கோர்ட் வந்து ஒரு ஆர்டர் போட்டிருக்கு, நீங்க இப்படியே டெம்பரவரி ஸ்டாப்பை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா லா காலேஜ் எல்லாத்தையுமே இழுத்து மூடிருங்க அப்படிங்கிற மாதிரி. இது இது வந்து லா காலேஜுக்கு மட்டும்தான் பொருந்தாதான் பொருந்துமா? ஏன் government school, government arts and science college, engineering college இதுக்கெல்லாம் வந்து பொருந்தாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து வைக்கிற மாதிரி இருக்கு. சேம் டைம் இப்போ கரண்ட் இயர்ல எப்போதுமே வந்து ஒரு ஆனுவல் பிளானர் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஆனுவல் பிளானருமே வந்து இப்போ ஜனவரி மாதம் முடிய போது இப்போ வரைக்குமே எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து டிஆர்பி போர்டு கொடுக்கல. ஸோ கால் பண்ணி கேட்டாலுமே ப்ராசஸ்ல இருக்கு, எப்போ வேணா நாங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம், வெப்சைட்டை செக் பண்ணுங்க, வெப்சைட்டை செக் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்களே தவிர வேற எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து இல்லை. இப்போ நீங்க வந்து கேட்கலாம், இப்போ டிஆர்பி போர்டு என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். டிஆர்பி போர்டு கவர்மெண்ட் ஆர்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க கவர்மெண்ட்னா யாரு? சிஎம் தான் கவர்மெண்ட். சிஎம் இப்போ செகண்டரி கிரேட் டீச்சருக்கு ஆன்சர் கீயை பப்ளிஷ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னாங்க அப்படின்னா அடுத்து ஒன் ஹவர்ல ஆன்சர் கீயை பப்ளிஷ் பண்ணுவாங்க. அதே மாதிரி பிஜிடிஆர்பிக்கான நோட்டிபிகேஷன் அடுத்து பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக் நீங்க அப்டேட் பண்ணுங்க அப்படின்னா அப்டேட் பண்ணுவாங்க. டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் நம்ம வீடியோ போஸ்ட் பண்ற டைம்ல மேபி சிஎம் இஷ்யூ பண்ண சொன்னாங்க அப்படின்னா உடனே வந்து நம்ம நைட்டோட நைட்டா இஷ்யூ பண்ணுவாங்க. அப்போ கவர்மெண்ட் நினைச்சா என்ன வேணா பண்ணலாம், ஆனா இவங்க பண்ண மாட்டுக்காங்க. அது ஏன் அப்படிங்கிற மாதிரி தெரியல. அதே மாதிரி கோர்ட்ல வந்து கேஸ் போய்கிட்டு இருக்கு, அதன் அடிப்படையில நாங்க வந்து அந்த கேஸை பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியுமே நம்மளுடைய கல்வித்துறை அமைச்சர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு கேஸ் இருக்கு அப்படின்னா அந்த கேஸை முடிக்க வேண்டியது யாரோட பொறுப்பு? காம் எக்ஸாம் எழுதுவங்களோட பொறுப்பா, அப்படி இல்லைன்னா கவர்மெண்டோட பொறுப்பா? ஸோ கவர்மெண்ட் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கோர்ட்ல கேஸ் போட தான் செய்வாங்க. அப்போ அதை கரெக்ஷன் பண்ண வேண்டியது போர்டோட வேலை, அதே மாதிரி கவர்மெண்டோட வேலை தான். அதை தான் அவங்க வந்து பார்க்கணுமே தவிர கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கு, கூடிய விரைவில் நாங்கள் வந்து எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி இந்த கூடிய விரைவில் இதை சொல்ல இந்த வார்த்தையை சொல்லி சொல்லியே கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் இயரா கழிச்சிட்டாங்க. ஸோ இந்த வருஷம் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி யாருக்குமே வந்து தெரியல. இதுக்கு இடையில நிறைய டீச்சர்ஸ் விடாமுயற்சியோட பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இருக்கி இருந்துகிட்டு இருக்கீங்க. நீங்க படிச்சீங்க அப்படின்னா ஷுவரா வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன்ல எக்ஸாம் பாஸ் பண்ணி ஈஸியா ஜாபுக்கு போயிடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன அப்படின்னா நம்ம அஸ் ஏ டீச்சரா நம்ம என்ன பண்ணணும்? இப்போ TET exam, P G T R B exam, P T assistant exam, college lecture exam இந்த மாதிரி போட்டித் தேர்வுக்கு நீங்க படிக்கீங்க அப்படின்னா மனம் தளராம படிங்க. நீங்க படிச்சீங்க அப்படின்னா ஈஸியா பாஸ் பண்ணலாம். நீங்க படிக்கவே இல்லை, கால்பர் வந்த பிறகு தான் நான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னா ஒன்று ஒரு கதைக்கு ஆகாது. ஏன்னா காம்படிஷன் வந்து அவ்வளோ ஹெவியா இருந்துகிட்டு இருக்கு. அதனால நீங்க படிச்சா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஓகே, நெக்ஸ்ட் நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ஆன்சர் கீ வந்து எப்பவும் பப்ளிஷ் பண்ணுவாங்க. அது கவர்மெண்ட் கையில மட்டும்தான் இருக்கு. ஸோ அவங்க நினைச்சா மட்டும்தான் பப்ளிஷ் பண்ணலாம். ஓகே, ஸோ மேபி அவங்க உடனே பப்ளிஷ் பண்ணணும், இந்த ஜனவரி லாஸ்ட் வீக் வந்து பப்ளிஷ் பண்ணுங்க, ஜனவரி தான் முடிய போகுது. அப்படி இருக்கும்போது ஜனவரி முப்பதாம் தேதி பாஸ் பண்ணுங்க அப்படின்னா பாஸ் பண்ணிடுவாங்க. டிஆர்பி போர்டு மேல வந்து நம்ம எந்த ஒரு தப்புமே சொல்ல முடியாது. ஏன்னா சிஎம் உத்தரவுக்கு இணங்க தான் அவங்க வந்து வேலையில் வந்து ஈடுபடுவாங்க. அது டிஎன்பிசியா இருக்கட்டும், டிஆர்பியா இருக்கட்டும், டிஎன்யூஎஸ்ஆர்பியா இருக்கட்டும், அப்படிங்கிற மாதிரி சிஎம் கையில தான் எல்லாமே இருக்கு. அவங்க ஆர்டர் பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா டிஆர்பி போர்டு அடுத்தடுத்த வேலையை வந்து பாக்குற மாதிரி இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஆனுவல் பிளானர் கொடுத்தாங்க அப்படின்னா இன்னுமே பெட்டரா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இப்போ படிச்சுட்டு இருக்காங்க. அந்த ஆனுவல் பிளானர் வந்துருச்சு அப்படின்னா டெட் எக்ஸாம் எப்போ வருது, பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து எப்போ வருது, எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏ டு செட் எல்லாமே அதில் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இதுலேயுமே வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குது. என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் இயரில் இவங்க ஆனுவல் பிளானர் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அந்த பிளானர் படி ஒரு சில எக்ஸாம் காண்டக்ட் பண்ணாங்க, நிறைய எக்ஸாம் காண்டக்ட் பண்ணலை. அதில் ஒன்று தான் இந்த secondary grade teacher exam. So இப்போ மறுபடியும் ஒரு ஆனுவல் பிளானர் பப்ளிஷ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த எக்ஸாமுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டியாளர்கள் எல்லாருமே கேள்வி கேட்பாங்க. இந்த மாதம் நீங்கள் பப்ளிஷ் பண்ணுறேன்னு சொன்னீங்க, இப்போ வரைக்குமே நோட்டிஃபிகேஷன் வரல, அப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதனால கூட அவங்க வந்து தாமதப்படுத்தலாம். ஓகே, ஸோ இதையுமே வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ற மாதிரி தான் இருக்கு. நெக்ஸ்ட்டு நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி லா நோட்டிஃபிகேஷனை பொறுத்த மட்டும் நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு மூணு பேர் கேஸ் போட்டாங்க. அதன் அடிப்படையில் இப்போ கரண்ட்ல இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ மேபி இவங்க டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் இஷ்யூ பண்ணலனா கூட நோட்டிஃபிகேஷன் விடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஓகே, ஸோ அதனால படிக்கக்கூடிய teachers and polytechnic lecture exam and college lecture exam படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் நீங்கள் தாராளமாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா சிலபஸ் வந்து வெப்சைட்டில் அவைலபிளாக தான் இருக்குது. நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். படிக்கவே இல்லை, நான் கால்பர் வந்த பிறகு தான் படிப்பேன், அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா தான் படிப்பேன், இவங்க எப்படியும் எக்ஸாம் கான்டக்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா திடீர்னு இன்னைக்கு நைட்டே நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு ஷாக்கிங்காக இருக்கும். அப்படி இருக்கும்போது படிக்கிறதுக்கு டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதையுமே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கவர்மெண்ட்டை பொறுத்த மட்டும் அது நம்ம என்ன சொல்றாங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எதையுமே வந்து அந்த கவனத்தில் எடுக்க முடியாது. அவங்க எப்போ என்ன வேணா பண்ணுவாங்க. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தான் இருக்கணுமே தவிர அவங்க இப்போ பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட இருந்தோம் அப்படின்னா கதைக்காகாது. So next TET exam, P G T R B exam and lecture exam இதெல்லாம் எப்போ கால்பர் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் கேட்கிங்க. எல்லாத்துக்குமே வந்து வேகன்சி அவைலபிளாக இருக்குது. இவங்க தான் ஒன்று நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணாமல் இருக்காங்க. Same time P G T R B syllabus மாறுது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆல்ரெடி வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்துருந்தோம். அதன் அடிப்படையில் டிஆர்பி சிலபஸுமே, அதாவது பிஜிடிஆர்பி சிலபஸுமே வந்து மாற்றிட்டாங்க. ஸோ அதன் அதற்கு இணங்க நம்ம பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதை ஃபாலோ பண்ணி படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். நான் படிக்கவே மாட்டேன், கால்பர் வந்த பிறகு தான் படிப்பேன் அப்படின்னா நீங்கள் இப்போ இல்லை, எப்போதுமே வந்து படிக்க முடியாது. ஏன்னா இப்போ உங்களுக்கு டைம் இருக்குது, சிலபஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக படித்தா கூட கால்பர் வர்றதுக்குள்ள சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். நீங்கள் கால்பர் வந்த பிறகு தான் நான் படிப்பேன் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் டைம் தான் இருக்கும். அந்த டைமுக்குள்ள நம்மளால எதுவுமே வந்து பண்ண முடியாது. படிச்சது கூட ரிவைஸ் பண்ண முடியாம போயிடும். அதனால திங்க் பண்ணுங்க, இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க, இது வந்து கஷ்டமா ஈஸியா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து டெய்லியுமே வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. அதாவது பிஜிடிஆர்பி சிலபஸை பொறுத்த மட்டும் ஒரு பத்து வருஷமா ஒரே சிலபஸ் தான் வந்து வச்சிருந்தாங்க. பட் இருந்தாலுமே இப்போ கரண்ட்ல நிறைய அப்டேட் இருக்கு. ஸ்டூடெண்ட் வந்து அவ்வளவு அப்டேட்டா இருக்காங்க. சேம் டைம் ஸ்கூல் புக்கை பார்த்தாலே உங்க எல்லாருக்குமே தெரியும் அவ்வளவு அப்டேட் இருக்கு. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி டீச்சர்ஸுமே வந்து அப்டேட் ஆகணும். அப்படி அப்டேட் ஆனால் மட்டும்தான் ஒரு கிளாஸ்ல ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஏதாவது டவுட் கேட்டாங்க அப்படின்னா ஈஸியாக எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுக்க முடியும். ஸோ அதன் அடிப்படையில் இப்போ நியூ சிலபஸ் அவ்வளோ அப்டேட்டாக இருக்கும். நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாலே நல்லா ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சேம் டைம் அதுக்கான டாபிக் அண்ட் எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே வந்து அவ்வளோ இன்டெப்த்தாக டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணலாம். நான் சிலபஸை பார்க்க மாட்டேன், படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா சிலபஸ் உங்களுக்கு கஷ்டம்தான். ஸோ நீங்கள் சிலபஸை பிரிண்ட் அவுட் போட்டு நல்லா ரீட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே இது படித்தது, இது படிக்காதது, இது எனக்கு தெரியும், இது எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஓரளவு ரியலைஸ் பண்ணி ஈஸியாக படிக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம அஸ் ஏ டீச்சராக ஒரு கவர்மெண்ட் காலேஜில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் நம்ம போகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? இந்த கவர்மெண்ட்டை நம்பி இருக்காம எக்ஸாம் வரப்போகிறது உறுதியாகி போச்சு. அந்த எக்ஸாமுக்கு நம்மளை நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணலாம். அதை விட்டுட்டு நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கால்பர் வந்த பிறகு தான் படிப்பேன், அவங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் போட்ட பிறகு தான் படிப்பேன், எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ண பிறகு தான் படிப்பேன் அப்படின்னா ஒரு டைமும் வந்து படிக்க மாட்டீங்க. இப்போ உங்களால் படிக்க முடியுது அப்படின்னா கால்பர் வந்ததுக்கு அப்புறமா இதை விட பெட்டராக படிப்பீங்க. அதனால இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. சேம் டைம் நீங்க இப்போ இருந்தே படிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதே மாதிரி கால்பர் வந்ததுக்கு அப்புறமா எந்த பயமும் இல்லாம எக்ஸாமை ஈஸியா அப்ரோச் பண்ற மாதிரி இருக்கும். நல்லா அளவுக்கு அதிகமாக மார்க் ஸ்கோர் பண்ற மாதிரி இருக்கும். யாருமே எதிர்பார்க்காத மார்க் நம்ம ஸ்கோர் பண்ணுவோம். எந்த விதமான ஸ்ட்ரகிளுமே இல்லாம ஈஸியா போஸ்டிங் வந்து வாங்கிடலாம். அது எல்லாமே உங்க கையில மட்டும்தான் இருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க கால்பர் வரல, ஆன்சர் கீ பப்ளிஷ் பண்ணல, போஸ்டிங் போடல, வேகன்சி இருக்குமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தெரியல அப்படிங்கிற மாதிரி புலம்பாம எல்லாமே நன்மைக்கே, நம்ம பண்ற வேலையை நம்ம கரெக்டா பண்ணணும் அப்படின்னா எல்லாமே நமக்கு பாசிட்டிவா நடக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட நீங்க படிச்சீங்க அப்படின்னா ஈஸியா பாஸ் பண்ணலாம். அதை விட்டுட்டு புலம்பிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ கம்மியா புலம்புவீங்க, எக்ஸாம் வந்ததுக்கு அப்புறமா அளவுக்கு அதிகமாக புலம்புவீங்க புலம்புவீங்க அது வந்து வெற்றிக்கு வழிவகுக்காது. ஓகே, ஸோ இப்போ இருந்தே படிங்க. இப்போ இருந்தே படிச்சீங்க அப்படின்னா ஈஸியா பாஸ் பண்ணலாம். ஸோ நம்முடைய அகாடமி சார்பா TET exam paper one, paper two, P G T R B எல்லா மேஜருக்குமே Tamil medium, English medium, new syllabus wise material test batch வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி பாலிடெக்னிக் லெக்சர் எக்ஸாமுக்கு வந்து டெஸ்ட் பேஜ் மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் அண்ட் லெக்சர்ஸ் எல்லாருமே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் கால்பர் வந்த பிறகு தான் படிப்பேன் அப்படின்னா இப்பவே உங்களால் படிக்க முடியல அப்படின்னா கால்பர் வந்ததுக்கு அப்புறமா எப்படி படிப்பீங்க? ஸோ திங்க் பண்ணி பாருங்க, ரியலைஸ் பண்ணுங்க. படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு தெரியாமலேயே வந்து ஆட்டோமேட்டிக்காக படிச்சுக்கிட்டே இருப்போம். ஸோ நல்லா நாலேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ படிங்க.
படித்தா மட்டும் போதாது, படிச்சதை டெஸ்ட் போட்டு பாருங்க. அப்போனா தான் வந்து கொஸ்டினை எப்படி கேட்பாங்க, எப்படி நம்ம அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஈஸியாக ஒரு அப்டேட் கிடைக்கும். ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ கவர்மெண்ட் நினைச்சாங்க அப்படின்னா எப்போ வேணா நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணுவாங்க. அதை பார்க்கறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும். அதே மாதிரி எக்ஸாம் அப்ரோச் பண்ணதுக்கு நீங்கள் ப்ரிப்பராக இருக்கணும். ப்ரிப்பராக இருந்தால் மட்டும்தான் எக்ஸாம் அப்ரோச் பண்ண முடியும். அளவுக்கு அதிகமாக மார்க் எடுத்து கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் காலேஜில் ஒரு டீச்சராக ஒரு லெக்சராக அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை P G T R B exam, TET exam, polytechnic lecture exam, government college lecture exam எல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் அண்ட் லெக்சருக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.